திடீர்னு ஒரு நாள் போலீஸ் உங்க வீட்டுக்கு வந்து உங்களை ஒரு வழக்கு சம்பந்தமா கைது செய்ய போறோம்னு சொன்னா நீங்க என்ன செய்வீங்க? பதட்டப்படுவீங்களா? பயப்படுவீங்களா? கண்டிப்பா பயப்படக்கூடாது. ஏன்னா ஒரு தனி மனிதனை போலீஸ் நினைத்த நேரத்துல நினைத்தபடியெல்லாம் கைது செய்திட முடியாது. அதுக்குன்னு உச்சநீதிமன்றம் சில கடுமையான விதிமுறைகளை வகுத்து கொடுத்திருக்கு. அதுதான் DK Basu guidelines. போலீஸ் உங்களை கைது செய்ய வரும்போது உங்களுக்கு என்னென்ன உரிமைகள் இருக்குன்னு தெரியுமா? வாங்க இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். நான் உங்க Vinoth, இது நம்ம Sattam and Vinoth channel. சட்டங்களை பாமர மக்களுக்கும் எளிமையா கொண்டு சேர்க்கிறது தான் நம்ம நோக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம Sattam and Vinoth சேனலை Subscribe பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா சட்டம் அறிவது ஒவ்வொரு குடிமகனின் கடமை. 1996ஆம் ஆண்டு உச்சநீதிமன்றத்தில் நடந்த DK Basu versus State of West Bengal அப்படிங்கிற வழக்கு இந்திய சட்ட வரலாற்றுல ஒரு மிகப்பெரிய மைல்கல். போலீஸ் கஸ்டடியில நடக்கும் சித்திரவதைகளை தடுக்கிறதுக்காக ஒருவரை கைது செய்யும் போது போலீஸ் என்னென்ன வழிமுறைகளை பின்பற்றணும்னு உச்சநீதிமன்றம் 11 கட்டளைகளை போட்டுச்சு. அதுல ரொம்ப முக்கியமான 5 உரிமைகளை பத்தி இப்ப நாம பார்ப்போம். உரிமை எண் 1, போலீஸ் அடையாளம், கிளியர் Identification. உங்களை கைது செய்ய வரும் காவல்துறை அதிகாரி கண்டிப்பா யூனிஃபார்ம்ல இருக்கணும். அது மட்டும் இல்லாம அவங்க சட்டையில அவங்க பெயர் மற்றும் பதவி தெளிவாகவும் சரியாகவும் இருக்கணும். அப்படி இல்லாம சாதாரண உடையில வந்து ஒருத்தரை வலுக்கட்டாயமா கூட்டிட்டு போக முடியாது. நீங்க அவங்க அடையாள அட்டையை காட்ட சொல்லி கேட்க உங்களுக்கு முழு உரிமை இருக்கு. உரிமை எண் 2, அரெஸ்ட் மெமோ. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான உரிமை. உங்களை கைது செய்யும் போது போலீஸ் அந்த இடத்திலேயே அரெஸ்ட் மெமோ எனப்படும் கைது குறிப்பாணையை தயார் செய்யணும். அதுல எந்த இடம், எந்த நேரம், என்ன காரணத்துக்காக கைது செய்யறாங்கன்னு தெளிவாக எழுதியிருக்கணும். மிக முக்கியமா அந்த மெமோல உங்க குடும்ப உறுப்பினர் அல்லது அந்த பகுதியை சேர்ந்த முக்கியஸ்தர் ஒருத்தர் சாட்சியாக கையெழுத்து போடணும். அதுக்கப்புறம் கைது செய்யப்படுபவரான நீங்களும் அதுல கையெழுத்து போடணும். இந்த மெமோ இல்லாம உங்களை கைது செய்ய முடியாது. உரிமை எண் 3, தகவல் தெரிவிக்கும் உரிமை, Right to Inform. ஒருவேளை உங்களை வெளியில எங்கேயாவது வச்சு போலீஸ் கைது செஞ்சுட்டாங்கன்னா உங்களை எங்க கூட்டிட்டு போறாங்க, எந்த போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சிருக்காங்க அப்படிங்கிற தகவலை உங்க குடும்பத்துக்கோ உங்க நண்பருக்கோ அல்லது உங்க வக்கீலுக்கோ தெரிவிக்க உங்களுக்கு உரிமை இருக்கு. கைது செய்யப்பட்ட 8 முதல் 12 மணி நேரத்துக்குள்ள போலீஸ் இந்த தகவலை சம்பந்தப்பட்டவர்களுக்கு அதிகாரப்பூர்வமா தெரிவித்தே ஆகணும். உரிமை எண் 4, மருத்துவ பரிசோதனை. போலீஸ் ஸ்டேஷன்ல நடக்கும் சித்திரவதைகளை தடுக்கவே இந்த உரிமை கொடுக்கப்பட்டிருக்கு. உங்களை கைது செய்யும் போது உங்க உடம்புல ஏதாவது காயம் இருக்கான்னு செக் பண்ணி இன்ஸ்பெக்ஷன் மெமோ ரெடி பண்ணணும். அதுல நீங்களும் போலீஸும் கையெழுத்து போடணும். அது மட்டும் இல்லாம கைது செய்யப்பட்டவரை ஒவ்வொரு 48 மணி நேரத்துக்கும் ஒருமுறை அரசாங்க மருத்துவர் மூலமா முழுமையான மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தணும். உரிமை எண் 5, வழக்கறிஞரை சந்திக்கும் உரிமை, Right to a Lawyer. நீங்க போலீஸ் கஸ்டடியில இருக்கும்போது போலீஸ் விசாரணை நடக்கும் நேரத்துல உங்களோட வழக்கறிஞரை சந்திக்க உங்களுக்கு முழு உரிமை இருக்கு. போலீஸ் உங்ககிட்ட விசாரணை நடத்தும் போது நீங்க உங்க வக்கீலின் ஆலோசனையை பெறலாம். என் வக்கீல் வர்ற வரைக்கும் நான் பேச மாட்டேன்னு சொல்ற உரிமை உங்களுக்கு இருக்கு. கூடுதலா இன்னொரு முக்கியமான சட்டத்தையும் தெரிஞ்சுக்கோங்க. கைது செய்யப்பட்ட ஒரு நபரை 24 மணி நேரத்துக்குள்ள பயண நேரத்தை தவிர்த்து கண்டிப்பா அருகில் இருக்கும் மாஜிஸ்ட்ரேட் முன்னாடி ஆஜர்படுத்தியே ஆகணும். அதுக்கு மேல ஒரு நிமிடம் கூட போலீஸ் தங்களோட ஸ்டேஷன்ல ஒரு நபரை அடைச்சு வைக்க முடியாது. சட்டம் என்பது ஒரு ஆயுதம். அதை நாம சரியா தெரிஞ்சுக்கிட்டா எந்த இடத்துலயும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்ல. இந்த வீடியோ மூலமா உங்களோட அடிப்படை உரிமைகள் என்னென்ன அப்படிங்கறத தெரிஞ்சிருப்பீங்கன்னு நம்புறேன். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா உடனே நம்ம Sattam and Vinoth சேனலை Subscribe பண்ணுங்க. வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்க சொந்தக்காரங்க, நண்பர்கள்னு எல்லாருக்கும் வாட்ஸ்அப்ல ஷேர் பண்ணுங்க. அவங்களும் அவங்க உரிமையை தெரிஞ்சுக்கட்டும். உங்களுக்கு வேற எந்த சட்டத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல பாப்போம். சட்டங்களை மதிப்போம், உரிமைகளை காப்போம். நன்றி, வணக்கம்.